ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. Friends, இன்றைக்கி வீடியோவில் 2 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய பச்சை மிளகா ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி செய்கிறது. அதே மாதிரி டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். காரமே சுத்தமாக இருக்காது. இது எல்லா வெரைட்டி ரைஸ், அதுக்கப்புறம் தயிர் சாதம், குழம்பு சாதம், சாம்பார், ரசம், மெயினாக பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு, இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான பொருட்கள் பார்க்கலாம். 10 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். பச்சை மிளகா வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் ஒரு லெமன் எடுத்திருக்கேன். இது உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் ஒரு பாதி மூடி அளவு வேணாலும் நம்ம லெமன் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவு உப்பு. இப்போ மிளகாவை கட் பண்ணிக்கலாம். ரொம்ப தின் ஸ்லைசஸாக இல்லாமல் ஓரளவு எடுத்து சாப்பிட்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அது சூடானதும் அதில் 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. இதோட பச்சை வாசனை போகணும். அப்புறம் இந்த எண்ணெயில் இந்த பச்சை மிளகாய் நல்லா கோட்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு காரம் இருக்காது. அதுக்காக பச்சை மிளகாய் வதங்கிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பவுலில் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்புறம் நம்ம லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப காரமாக தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இன்னும் ஒரு அரை லெமன் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவைன்னா இதில் இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதை இப்போவே நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், காரம்லாம் தெரியாது. இதை வெளியில் வச்சுருந்தோன்னா ஒரு 4-5 டேஸ்க்கு நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா 10 டேஸ் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் டே பார்த்திங்கன்னா கலர் இந்த மாதிரி தான் இருக்கும். காரமே இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.